எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Three things cannot be hidden for long. மூன்று விஷயங்களை ரொம்ப நாள்களுக்கு மறைக்க முடியாது. அவை என்ன? The moon, the sun and the truth. சந்திரன், சூரியன், உண்மை. என்ன சொல்ல வருகிறார்? உண்மையினை நீண்ட காலத்திற்கு மறைக்க முடியாது என்கிறார். ஆனால் இது ஒரு பொதுவான ஒரு கோட்பாடு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு விதிவிலக்குகள் நிறைய அதிகமாக இருக்கின்றன. உண்மையை மறைக்க முடியும் என்பதற்கு பல உதாரணங்கள் கூற முடியும். உதாரணமாக எடுத்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மலேசியாவிலிருந்து கிளம்பிய ஒரு விமானம் காணாமல் போய்விட்டது. எப்படி அத்தனை பெரிய பொருள் இந்த உலகத்தில் காணாமல் போகும் என்பது இன்றும் எல்லோருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. இது ஒன்று உண்மை. இது உண்மையை மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று. அதேபோல் நம்ம இந்திய சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் இந்திரா காந்தியை கொன்றது யார்? இந்திரா காந்தியை கொன்றது யார்? இந்திரா காந்தியை கொன்றது அந்த இரண்டு சீக்கிய காவலாளிகள். ஆனால் அவர்களை கொல்ல சொன்னது யார் என்ற உண்மை இன்றும் இதுவரைக்கும் வெளியே வரவில்லை. இப்படி வெளியே வராத ரகசியங்கள். அதேபோல் ராஜீவ் காந்தியை கொன்றது யார்? உண்மையிலேயே அந்த கொலைக்கு யாருக்கான உண்மையான காரணம் யார்? இப்படி பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் உண்மையை பல ஆனால் ஒன்று கூட சொல்லலாம், இந்த உண்மைகள் 200 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாம், 300 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியே வரலாம் என்று கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. புத்தர் சொன்னது கூட உண்மையாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இன்று வரை மறைக்கப்பட்டிருக்கலாம். 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் என்றோ ஒரு நாள் ஒரு 200 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த உண்மை வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது என்று இல்லை என்று சொல்ல முடியாது. எனவே புத்தர் சொன்னதும் உண்மையாக இருக்கலாம். சந்திரனை மறைக்க முடியாது, சூரியனை மறைக்க முடியாது தெரிந்தது. அதேபோல் உண்மையையும் மறைக்க முடியாது என்கிறார். அவர் சொன்னது நமது குறுகிய காலத்தில் வேணால் சில உண்மைகள் மறைக்கப்படலாம், நீண்ட காலத்துக்கு பின்பு உண்மைகள் வெளியே வர வாய்ப்பு இருக்கலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.